ஒரு விபத்து, ஒரு ரகசியம், ஒரு கடினமான முடிவு.
இன்காக்னிட்டோ பகுதி இரண்டு, டிஜிட்டல் வலை.
சித்தார்த்துக்கு அந்த இரவு ஒரு யுகமா தெரிஞ்சது. பயந்து ஓடினா வாழ்நாள் முழுக்க பயந்துட்டே இருக்கணும்னு அவனுக்கு புரிஞ்சது. விசா போனா போகட்டும், ஆனா இந்த மிரட்டலுக்கு பணிய மாட்டேன்னு முடிவு செஞ்சான். அடுத்த நாள் காலை அவன் அவனுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் ராஜன் முன்னாடி நிக்கிறான். இல்ல சார், அந்த ஐநூறு கோடி ஊழல் வழக்கின் முக்கிய குற்றவாளி இன்னும் தலைமறைவாதான் இருக்கான். எனக்கு இதுல இன்னும் நிறைய க்ளூஸ் தேவைப்படுது. சரி, நான் அப்புறம் பேசுறேன். வா சித்தார்த், ஒரு பெரிய எக்கனாமிக் அஃபென்ஸ் கேஸ் கொஞ்சம் பிஸி. பல நூறு கோடி பண மோசடி. அதுக்கு பின்னால யாருன்னு தேடிட்டு இருக்கேன். சரி, உனக்கு என்ன பிரச்சனை? சித்தார்த் நடந்ததை சொல்கிறான். ராஜன் சற்று யோசித்துவிட்டு,
தம்பி, நீ சொல்றத பார்த்தா இது ஒரு பியூர் சைபர் கிரைம். நான் இந்த எக்கனாமிக் கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இதை கவனிச்சுக்க சைபர் பிரிவு இன்ஸ்பெக்டர் பாரி கிட்ட அனுப்புறேன். நான் அவர்கிட்ட பேசுறேன், நீங்க அவரை போய் பாருங்க. சைபர் கிரைம் பிரிவில் இன்ஸ்பெக்டர் பாரியை சந்திக்கிறான் சித்தார்த். வாங்க சித்தார்த். ராஜன் சார் சொன்னார், உங்க ஃபோனை அப்படியே என்கிட்ட கொடுங்க. பாரி பேசும்போதே சித்தார்த்தின் ஃபோன் தானா ஆன் ஆகி ஹேக்கரின் குரல் எதிரொலிக்கிறது.
சித்தார்த், ராஜன் மாதிரியான பெரிய போலீஸ் கிட்டயே போயிட்டே போல. Good luck. ஆனா எனக்கு தேவை பணம் மட்டும்தான். இன்னும் பத்து மணி நேரம் தான் டைம். பணம் ரெடியானதும் போன்ல கேஸ் ரெடின்னு டைப் பண்ணு போதும்.
பாரி உடனே அந்த ஃபோனை ஆய்வுக்கு உட்படுத்தினார். கொஞ்ச நேரத்தில் உண்மை வெளிவந்தது. சித்தார்த், உங்க ஃபோன்ல ஒரு மால்வேர் இருக்கு. பத்து நாளைக்கு முன்னாடி ஷாப்பிங் மால்ல ஆஃபர் கூப்பனுக்காக வந்த லிங்கை கிளிக் பண்ணி ஏதோ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்க. அதுதான் உங்க ஃபோனை ஹேக்கருக்கு காட்டி கொடுத்திருக்கு.
ஐநூறு கோடி மோசடியை யாரோ திருடுனாங்க. சித்தார்த்தோட வாழ்க்கையை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. இந்த யாரோ ஒரே நபரா இருக்க முடியுமா? நீங்களும் இதுபோல தெரியாத லிங்குகளை கிளிக் செய்திருக்கிறீர்களா? உங்கள் பதிலை சொல்லுங்கள். அடுத்த பாகத்தில் மர்மம் அவிழும். கதை புடிச்சிருந்தா கதை கீற்றுகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.